நாளைக்கு தை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு மார்னிங் இருந்தே கிளீனிங் ஒர்க் தான் போயிட்டு இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் பாதி ஒர்க் வந்து முடிச்சுட்டேன். வீடு எல்லாமே மாப் பண்ணிட்டு பூஜை பாத்திரம்லாம் எடுத்து சுத்தம் பண்ணியாச்சு. அடுத்ததான் மாக்கோலம் போடலான்னு பச்சரிசி ஊற வச்சிருந்தேன். அரிசி கழுவி எடுக்கும் போது தண்ணி நல்லா இப்படி தெளிவாகிறது வரைக்கும் கழுவணும். அப்பதான் கோலம் நல்லா பளிச்சுன்னு வரும். அரிசி ஒரு இருபது நிமிஷம் பக்கம் ஊறினா போதும். அது ஊறுற கேப்ல நடு வீடு தொடச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நிலைவாசல்லையுமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் அரைச்சு வந்து மாக்கோலம் போட போறேன். காமாட்சி தீபத்துக்கு அடியில தாம்பூலத்துல வைப்போம்ல அந்த பச்சரிசி, அப்புறம் அன்னபூரணி அம்மனுக்கு வைக்கிற அரிசி, இதெல்லாம் கூட அரைச்சு நம்ம இப்படி கோலம் போடலாம். அரிசி அரைச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நல்ல ஒரு ஜல்லடையில ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மாவு வந்து கட்டியா இல்லாம கொஞ்சம் வந்து தளதளன்னு கையில எடுத்து ஊத்துற பதத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா கோலம் போடும்போது நமக்கு நல்ல ஃப்ளோ வரும். எப்போதும் போல மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தையுமே பதிச்சு அழகா வந்து கோலம் வரைஞ்சு முடிச்சாச்சு. நம்ம வீட்டுல ஆல்மோஸ்ட் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அங்க என்ன நிலவரம்னு சொல்லுங்க. பாய்.